நான் உங்கள் தமிழ் சார் இப்படின்ற சொன்னதும் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் கிண்டல் பண்ணுறான் என்னை, என்ன உன்னை எவனோ பார்க்கறதில்ல, நீ பாட்டுக்கு தமிழ் சார் சொல்கிறியே அப்படின்னு, உங்கள் தமிழ் சார் வேற சொல்லிக்கிற நீயே அப்படின்னு. நான் சொன்ன ஃபஸ்ட்டு விஷயம், டிக்டாக்காரன் வந்து காசை கட்ட சொல்கிறான், அவன் ஒன்று ப்ரொமோட் பண்ணணும், நான் நான் அதெல்லாம் செய்ய செய்யறதுக்கு இல்லை. ரெண்டாவது, அப்படியே அந்த வார்த்தை சொல்லி யாருக்காவது என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், அந்த என் ஃப்ரெண்டு கிண்டல் பண்ணுற மாதிரி இது அவனுக்கும் சேர்த்து தான் இந்த பதில். அதாவது நான் சொல்லியிருக்கேன் இது ஏழாவது ஜென்மம்னு. அப்போ நம்ம ஏழுனா நம்ம அப்பா அம்மா வந்து ஆறு அஞ்சு, சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அப்பா அம்மா அவங்களுக்கு அப்பா அம்மா கணக்கு பண்ணிங்கன்னா மொத்தம் அவங்க ஆறு, நான் ஏழாவது ஜென்மம். அதே நேரத்தில் வரக்கூடிய தலைமுறைக்கு நான் ஒன்றாவும் இருக்கலாம், அதே அஞ்சு ஆறுலேயும் வரலாம், சரிங்களா? அப்போ நான் உங்கள் தமிழ் சார் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சவுண்டு உங்களுக்கு கேட்குதோ இல்லையோ, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் எனக்கு கேட்கும், யார் உங்கள் மூலமாக வர போகிறாங்களோ அப்படி. ஏன்னா அவங்க அந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க, அவங்க உங்கள் மூலமாக இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னு வச்சுங்க. ஸோ இப்போ நான் எவல்யூஷன் பற்றி பேசுகிறேன், பரிணாமம், அதுதான் உண்மை. இதில் வந்து விவாதம் போயிட்டுருக்கு நிறையா. இது இது எவல்யூஷன் கிடையாது, இது பரிணாமம், அதுக்கு நிறையா கேள்விகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்புறமா பேசுவோம். எவல்யூஷன் என்பது தான் உண்மை. அப்போ அந்த எவல்யூஷன் நடக்கிற அந்த நேரத்தில் நான் வந்து இறைவன்ட்டு இந்த நடுவில் நடந்த பிக் பேங் தேரிக்கு அப்புறம் என்னென்ன நடந்தது, இது எப்படி உருவானுச்சு, அதெல்லாம் நான் அப்படியே நிப்பாட்டிட்டேன். அதெல்லாம் அந்த வீட்டு நோ ஸ்க்ரீனில் தெரியுது தான், அதெல்லாம் நான் ஒரு பேலன்ஸாக நிற்க வச்சுருக்கேன். இதுலேருந்து பேச்சை தொடர்வோம், சரிங்களா? அப்போ இந்த இது என்ன நடக்குதுன்னா, இதெல்லாம் நீங்கள் டார்வின் கோட்பாடில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அது தெரியாத விஷயம்னு சொல்கிறேன். அந்த காலத்தில் டைனோசர் மாதிரி பெரிய பெரிய உயிரினங்கள் இருந்தது, விண்கற்கள் விழுந்து செத்துருச்சு அப்படிலாம் சொல்கிறாங்களா, அது பொய். அதுதான் இங்கே அவங்க காட்டுறாங்க. பீட்டு நோ என்ன ஸ்க்ரீன் காட்டுதுன்னா அப்படிலாம் கிடையாது. மொத மொத வந்த வந்தப்போ உயிரினங்கள் உருவாகும் போது எல்லாமே பெரிய சைஸில் இருந்தது, எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய சைஸில். இந்த டைனோசரில் அதை விட பெருசு எல்லாமே. இது வந்து இந்த உயிரினங்கள்லாம் காலப்போக்கில் சின்னதாக மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ கூட இந்த கொரோனா வைரஸ் வந்திருக்குங்களே, அது இன்னும் சின்னதாக போயிட்டே இருக்கும் வேறு வேறு வைரஸ்க்கெல்லாம். அந்த இன்னி அன்னைக்கு கண்ணுக்கு தெரியாத இன்னைக்கு உள்ள வைரஸை அன்னைக்கு கண்ணுக்கு தெரிகிற பெரிய சைஸ்னு இருந்துச்சு. அப்போ உயிரினங்களும் பெருசாக இருந்துச்சு. ஆனால் அந்த இதெல்லாம் சின்னதாக மாற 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 அதுக்கு தேவையான இது அப்புறம் அது பெருசில் தானே உருவாச்சு. அப்புறம் எல்லாம் சின்னது வந்துச்சுன்னா அதுக்குள்ள சக்தி கிடைக்க மாட்டேங்குதா, கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து விட்டது இந்த பூமியில். ஆனால் விண்கற்கள்லாம் வந்து விழுந்துலாம் எதுவும் அழியல. அந்த அந்த சயின்ஸ் தான் நான் உங்களுக்கு இதில் இதில் சொல்கிறேன். இன்னும் அடுத்தடுத்தது என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன் படிப்படியாக. பாருங்கள், கவனி.